வயநாடு நிலச்சரிவில் சிலர் உயிர் பிழைத்திருந்தாலும் இத்தனை ஆண்டுகாலம் தாங்கள் சிறுக சிறுக கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த சொத்து, நகை, பணம், வாகனம், வீடு என அனைத்தையும் இழந்து அடுத்து நம் எதிர்காலம், நம் குழந்தைகளின் எதிர்காலம் என்னவாகுமோ என எண்ணி நிர்கதியாய் நிற்கும் நிலைக்கு ஆளாகியுள்ளனர். அப்படி ஒரு பெண் உயிர் மட்டும் பிழைத்தால் போதும் என கட்டிய துணியுடன் நிலச்சரிவின் போது தனது வீட்டை அப்படியே விட்டுவிட்டு சென்று உயிர் தப்பியுள்ளார். உயிர் மட்டுமே அவருக்கு மிஞ்சியது. அவரின் உடைமைகள் அனைத்தும் மண்ணில் புதைந்து தற்போது அடுத்த வேளை உணவிற்கு அடுத்தவர்களின் உதவியை நாட வேண்டிய நிலையில் நிர்கதியாய் நிற்கின்றார். அவர் சற்றும் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி ஒன்று அவருக்கு காத்திருந்துள்ளது. இந்த தன்னார்வ மீட்பு குழுவினர் ஒவ்வொரு இடமாக மண்ணை தோண்டி பார்த்தபோது அவர்களுக்கு ஒரு பெட்டி கிடைத்துள்ளது. சுமார் 50 சவரன் நகையை அவர்கள் மண்ணிற்குள் இருந்து மீட்டுள்ளனர். இன்றைய தேதியில் இதன் மதிப்பு சுமார் 25 லட்சம் இருக்கும். நேர்மை தவறாத இந்த தன்னார்வ மீட்பு குழுவினர் அந்த நகைக்கு உரியவர்களை தேடியுள்ளனர். மேலே குறிப்பிட்ட இந்த பெண் தான் அந்த நகைகளுக்கு உரியவர். அவரை தேடி பிடித்த மீட்பு குழுவினர் அந்த நகைகளை அவரிடம் ஒப்படைத்ததும் இழந்த வாழ்க்கை மீண்டும் கிடைத்தது போன்ற அந்த பெண்ணின் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். அந்த பெண் பெட்டியை திறந்து பார்த்ததும் இது என் நகை என மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கினார்.
ഓപ്പൺ ചെയ്തത്.
ഡ്രോയിന്റെ ചാവിയില്ല.
പിന്നെ ഇത് അധികമൊന്നുമില്ല.
കുഞ്ഞു കുഞ്ഞു ബോക്സ്.
ഇതിനകത്ത് കുറച്ച് കമ്മലുണ്ടാവും. ഇതിനകത്ത് ഒരു 5 ഗ്രാമിന്റെ ബിസ്ക്കറ്റ്, 5 ഗ്രാമിന്റെ ബിസ്ക്കറ്റ്, ഇതൊരു 6 പവന്റെ മാല.
இத்தனை லட்சம் மதிப்புள்ள தங்க நகையெல்லாம் விட்டுவிட்டு உயிர் மட்டும் பிழைத்தால் போதும் என இந்த பெண் தப்பித்திருக்கின்றார் என்பது நாம் அனைவரும் சற்று யோசித்து பார்க்க வேண்டிய செய்தி. வாழ்க்கையின் கடைசி நேரத்தில் தான் நமக்கு உண்மை புரிகின்றது. இவ்வளவுதான் மனிதனின் வாழ்க்கை. நினைத்து பாருங்கள், அடுத்த வேளை சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் இருந்த பெண்ணிற்கு தான் உழைத்து சம்பாதித்த பல லட்சம் மதிப்புள்ள நகை கிடைத்ததும் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார். அதை அவரின் முகத்தில் நம்மால் காண முடிகின்றது. தன் வாழ்நாள் முழுவதும் சிறுக சிறுக சேர்த்து வைத்த நகையை அந்த பெண்ணிடம் அவர்கள் ஒப்படைத்து இழந்த அந்த பெண்ணின் குடும்பத்தின் வாழ்க்கையை மீட்டுக் கொடுத்துள்ள இந்த தன்னார்வ மீட்பு குழுவினரின் நேர்மை நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியது. அந்த பெண் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வைத்தது வீண் போகவில்லை. வயநாட்டில் இருந்து சோகம் நிறைந்த செய்திகளை வந்து கொண்டிருக்கும் வேளையில் இது போன்ற மகிழ்ச்சியான செய்தி பலரின் இதயங்களுக்கு சற்று ஆறுதலாக அமைந்துள்ளது. Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.